உலகிலேயே மிகப்பெரிய சிவன் சிலை எங்க இருக்கு தெரியுமா? ராஜஸ்தான் மாநிலம் ராஜ்சமன் அப்படின்ற மாவட்டத்துல இருக்கிற நாத்வாரா என்ற இடத்துலதான் இந்த சிவன் சிலை அமைஞ்சிருக்கு. இந்த சிவன் சிலையோட உயரம் கிட்டத்தட்ட 369 அடி. அது மட்டும் இல்லாம இந்த சிவன் சிலைக்கு விஸ்வஸ்வரூபம் அப்படின்னு பெயர் இருக்கு. இந்த சிலையை உருவாக்க 300 டன் உருக்கு, காங்கிரீட் மற்றும் மணல் மூலம் 10 ஆண்டுகள்ல இந்த சிலையை உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரம்மாண்ட சிவன் சிலையை 20 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தெளிவாக பார்க்கும் அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. சிலையோட உட்புறத்துல 20 அடி, 110 அடி மற்றும் 270 அடி உயரத்துல லிப்ட் மூலம் போகக்கூடிய ஒரு கண்காட்சி அரங்கம் மற்றும் பொது காட்சி கூடங்களும் இருக்கு. நைட் டைம்ல சிவன் சிலையை எல்லாரும் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு சிறப்பு லைட்டுகளும் பொருத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிவன் சிலையை சுத்தி மக்களோட பொழுதுபோக்குக்காக பூங்காக்கள், சிறுவர் விளையாட்டு பூங்கா, சாகச சுற்றுலா வசதிகள், உணவு பூங்கா அப்படின்னு நிறைய இருக்கு.
சிவன் பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க.
என்னடா குக்கிங் வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா இப்போ முக்கிய ஸ்தலங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இனிமே வரப்போற வீடியோ எல்லாமே முக்கிய ஸ்தலங்களை பத்தியும் அதோட உண்மை தன்மையை பத்தியும் தான் பேச போறேன்.